Tenali Raman கதைகள் 77. பக்கத்தில் இருந்த பதில். விஜயநகர அரண்மனை வருவாய் அலுவலகத்தில் இரண்டு எழுத்தர்கள். ஒருவன் சேஷாத்ரி, மற்றொருவன் கோபாலன். பதிவுகளை எப்படி ஒழுங்குபடுத்துவது என்று இருவரும் தினமும் வாதிட்டனர். இதனால் அவர்களின் பதிவுகள் எப்போதும் குழப்பமாகி போனது. எந்த ஆண்டில் எந்த கணக்கு சேர்க்கப்பட்டது என்ற தகவல் தெளிவாக இல்லை. இதனால் சிறிய விவகாரங்களுக்கு கூட முடிவு எடுக்க அரண்மனைக்கு அதிக நேரம் தேவைப்பட்டது. இருவரும் ஒன்றிணைந்து வேலை செய்ய முடியாத சூழ்நிலையில் Krishnadevarayar தெனாலிராமனை அழைத்தார். தெனாலிராமன் நேரடியாக ஆலோசனை சொல்லவில்லை. அவன் இருவரையும் நோக்கி அமைதியாக கேட்டான், உங்களுக்குள் உள்ள பிரச்சனை கணக்கிலா அல்லது கோப்புகளிலா? சேஷாத்ரி உடனே சொன்னான், கோப்புகள் மிக அதிகம். ஒவ்வொரு கோப்பின் கணக்கும் எங்கே தொடங்குகிறது, எங்கே முடிகிறது என்றே தெரியவில்லை. கோபாலன் கூறினான், எல்லா கோப்புகளையும் வரிசை இல்லாமல் வைத்திருப்பதுதான் பிரச்சனை. இந்த பதில்கள் இருவரின் பிரச்சனைக்கான காரணத்தை தந்தது. ஆனால் தீர்வு என்ன என்று அவர்களுக்கு தெரியவில்லை. தெனாலிராமன் சிறிது நேரம் அமைதியாக இருந்துவிட்டு, இந்த அறைக்கு பக்கத்தில் உள்ள காலி அறையை கவனித்தீர்களா என்று கேட்டான். இருவரும் கவனிக்கவில்லை என்றனர். தெனாலிராமன் உடனே இரண்டு வேலைகளை செய்தான். அவன் முதல் அறையை வருடாந்திர பதிவுகளுக்காக ஒதுக்கினான். அடுத்த அறையை தற்போதைய பதிவுகளுக்காக மட்டுமே ஒதுக்கினான். இரண்டு கணக்குகளும் கலையாத விதத்தில் தெளிவாக பிரித்தான். ஒரு வாரத்தில் குழப்பங்கள் தீர்ந்தன. கணக்குகள் எளிதாக சரிபார்க்கப்பட்டன. இருவரும் ஒரே முறையில் வேலை செய்ய தொடங்கினர். Krishnadevarayar காரணத்தை கேட்டார். தெனாலிராமன் சொன்னான், பல பிரச்சனைகளுக்கு பதில் என்பது மிகவும் அருகில் இருக்கும். அதை பார்த்தாலே வேலை எளிதாகும். நீதி எப்போதும் தூரத்தில் நாம் தேடிக்கொண்டிருக்கும் தீர்வு நமக்கு அருகிலேயே ஒளிந்திருக்கும். அதாவதுங்க, நீங்கள் தேடி இருக்க நல்ல கதை உங்கள் பக்கத்திலே இருக்கும். அதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் தெரியும் இல்லையா? அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.